بسم الله الرحمن الرحيم. الحمد لله. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. النبي أولى بالمؤمنين من أنفسهم. وقال أيضا: لقد كان لكم في رسول الله أسوة حسنة. قال نبينا صلى الله عليه وسلم: لا يؤمن أحدكم حتى أن أكون أحب إليه من والده وولده والناس أجمعين. புகழ் அனைத்தும் அல்லாஹ்விற்கே உரித்தாகட்டும். சலாத்தும் சலாமும் நமது உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ஹாத்தமுல் அம்பியா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், நல்லோர்கள், நாதாக்கள், குறிப்பாக இங்கே குழுமியிருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் மிக நிரப்பமாய் உண்டாவதாக. இறைவா, எதை எனக்கு கற்றுத்தந்தாய் அதை தவிர வேறு எந்த ஞானமும் எனக்கில்லை என்பதை ஆரம்பமாக நினைவுபடுத்தியவனாக, கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்குரிய ஜமாத்தார்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, வாலிப நண்பர்களே, பாசத்திற்குரிய மாணவர்களே, அல்லாஹ்வுடைய பேரருள் இந்த அருமையான ஜுமாவுடைய தினத்தன்று நம்மீதும் உலக மக்கள் அத்துணை நபர்கள் மீதும் நின்று நிலவட்டுமாக என்ற நல்ல பிரார்த்தனையோடு உங்கள் எல்லோருடைய துவாவையும் ஆதரவு வைத்தவனாக எனது ஜுமா உரை ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். I love Muhammad sallallahu alayhi wasallam. We love Muhammad sallallahu alayhi wasallam. أنا أحب رسول الله صلى الله عليه وسلم. نحن نحب رسول الله صلى الله عليه وسلم. मैं प्यार करता हूँ अपने पाक पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम. हम लोग कभी प्यार करूँगा अपने पाक रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम. நான் எனது உயிரினும் மேலாக என் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்கின்றேன். நாங்கள் எங்களுடைய உயிரினும் மேலாக எங்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்கின்றோம். இது என்னுடைய வார்த்தை மாத்திரம் அல்ல கண்ணியமானவர்களே, இது இங்கே ஜும்மாவில் குழுமியிருக்கக்கூடிய நம் தூத்துக்குடி ஜாமியா பள்ளிவாசலில் இருக்கக்கூடியவர்களுடைய வார்த்தை மாத்திரமல்ல.
ஒட்டுமொத்த இஸ்லாமிய உலகத்தினுடைய 225 கோடி இஸ்லாமிய நெஞ்சங்களில் இருந்து உள்ளார்த்தமாக வெளிவரக்கூடிய அற்புதமான வார்த்தை, நாங்கள் எங்கள் உயிரினும் மேலாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பிரியப்படுகிறோம் என்பது. வார்த்தைக்காகவோ அல்லது மேடைக்காகவோ ஜும்மாவிற்காகவோ மக்கள் குழுமியிருக்கார்களோ என்பதற்காக சொல்லப்படக்கூடிய வார்த்தை அல்ல. இது ஒவ்வொரு முஸ்லிம்களுடைய உதிரத்திலும் உயிரிலும் கலந்து உண்மையாக வெளிப்படக்கூடிய அற்புதமான நிதர்சனமான ஒரு முஹப்பத்துக்குரிய வார்த்தை முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை I love என்று சொல்லக்கூடாது என்று சொல்ல யாருக்கு உரிமை இருக்கிறது? நம்முடைய இந்தியாவிலே கடந்த செப்டம்பர் 4ஆம் தேதி நீங்கள் எல்லாம் பத்திரிகையிலும் படித்திருப்பீர்கள், ஊடகத்தின் வழியாகவும் பார்த்திருப்பீர்கள். உத்தரப்பிரதேசம் கான்பூர் அருகே ராகல்பூரிலே நடந்த மீலாது விழாவிலே மத துஷ்பிரயோகம் செய்யக்கூடிய சில நபர்களின் மூலமாக I love Muhammad என்ற பதாகை எங்களுடைய மத வழிபாட்டு தலத்தை புண்படுத்துகிறது என்ற பெயரிலே திட்டமிட்டு நடத்தப்பட்ட ஒரு கலவரத்திலே நம்முடைய அப்பாவி இஸ்லாமியர்கள் சிலர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுடைய கோரிக்கை என்ன? எதிர்ப்பாளர்களுடைய கோரிக்கை என்ன? I love Muhammad என்று சொல்லக்கூடாது, பதாகை வைக்கக்கூடாது என்பது ஆச்சரியமாக இருக்கிறது. ஆர்டிக்கல் 25 இந்தியாவினுடைய ஜனநாயக உரிமையின்படி நீங்கள் யாரை நேசிக்கின்றீர்களோ, நீங்கள் யாரை தலைவராக விரும்புகின்றீர்களோ, இல்லை இந்த உலகத்தில் எதை வேண்டுமானாலும் நேசிப்பதற்கு உரிமை தரப்பட்ட இந்தியாவினுடைய ஜனநாயகத்திலே நாம் வாழ்கின்றோம். I love Muhammad ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்பதை சொல்வதற்கு தடை செய்ய இந்த உலகத்தில் எவருக்கும் துணிவு கிடையாது. நீங்கள் சொல்லிக் கொள்ளுங்கள், உங்களுடைய கடவுளை நான் பிரியப்படுகிறேன், உங்களுடைய தீர்க்கதரிசியை பிரியப்படுகிறோம், யாரும் தடை சொல்ல மாட்டார்கள். நாங்கள் குற்றம் சொன்னோமா, குறை சொன்னோமா? ஆனால் எங்களை தடுப்பதற்கு நீங்கள் யார்? I love Muhammad என்றால் ஏன் உங்களுக்கு எரிகிறது? நான் யாரை நோக்கி சொல்கிறேன் என்பது யார் குறிக்கிறார்களோ, யாருக்கு இந்த செய்தி போய் சேருமோ கண்டிப்பாக அவர்களுக்கு தெரியும். கண்ணியமானவர்கள், எப்படி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாங்கள் பிரியப்படாமல் இருக்க முடியும்? யார் நீ சொல்வது பிரியப்படக்கூடாது என்று? யாரப்பா நீ? யாருடா நீ எங்களை பார்த்து பிரியப்படக்கூடாது என்று சொல்வதற்கு? எப்படிப்பட்ட நபி தெரியுமா அவர்கள்? இந்த உலகத்தின் அவருடைய வரலாற்றை படித்துப்பார். இஸ்லாமியனாக அல்ல, ஒரு மனிதனாக நீ படித்துப்பார். அப்பொழுது தெரியும் அந்த உத்தமருடைய பெயர் எவ்வளவு உன்னதமானது என்பது.
நாங்கள் உணர்ச்சி வசப்பட்டு சொல்லவில்லை, உண்மையாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதை யாரெல்லாம் கேட்கின்றீர்களோ, யாரெல்லாம் கேட்க செய்கின்றீர்களோ, அது இந்திய அரசாங்கமாக இருக்கட்டும், உலகத்து அரசாங்கமாக இருக்கட்டும், எங்கள் உத்தம நபியை நீங்கள் படித்து பாருங்கள். I love Muhammad சொல்லக்கூடாது, எப்படி சொல்லாமல் இருப்போம்? அது எப்படிப்பட்ட வார்த்தை தெரியுமா? அவர் எப்படிப்பட்ட புரட்சிக்கு சொந்தக்காரர் தெரியுமா? கொஞ்சம் ஹிஸ்டரியை படித்து பாருங்கள், வரலாற்றை படித்து பாருங்கள். இந்த உலகத்தில் மிக பிரம்மாண்டமான மாற்றத்திற்கு சொந்தக்காரர் எங்கள் மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எத்தனை எத்தனை சொல்லிக் கொண்டே போகலாம். ஜும்மாவின் வாயிலாக ஒரு சில வார்த்தைகளை உங்களுடைய மனதிலே ஆழ பதிக்க முயற்சிக்கின்றோம், அவ்வளவுதான். இது என்னுடைய வார்த்தை மாத்திரமல்ல, என் ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமூகத்தினுடைய வார்த்தை, என் இன சகோதரனுடைய வார்த்தை. எப்படிப்பட்ட முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெரியுமா? இந்த உலகத்திலே புரட்சி என்ற வார்த்தைக்கு நாம் படித்த காலத்தில் அதிகமாக சொந்தக்காரர்கள் காரல் மார்க்சும் லெனினும் தான். அவரிடத்திலே கேட்டுப்பார்கள், புரட்சி என்றால் என்ன என்று தத்துவம் சொல்லுவார்கள். எப்படி தெரியுமா சொல்லுவார்கள்? புரட்சி என்றால் ஒரு சமூகத்தில் இருக்கக்கூடிய அனாச்சாரங்கள் அத்துணையும் ஒட்டுமொத்தமாக ஒழித்துவிட்டு ஒரு புதிய சமூகத்தை படைப்பதுதான் புரட்சி. அவர்கள் சொன்ன தத்துவம். அந்த புரட்சிக்கு சொந்தக்காரர் எங்கள் பூமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆழ தகுதியற்ற அரேபியா என்று வரலாற்று ஆசிரியர்களால் பதிக்கப்பட்ட அந்த அரேபியாவை, அந்த ஐயாமுல் ஜாஹிலியாவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருவதற்கு முன், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்ததற்கு பின் என்று வரலாற்று ஆசிரியர்கள் இன்றும் பார்த்து பிரமிக்கக்கூடிய அளவிற்கு ஒட்டுமொத்த உலகமும் அரேபியாவை கண்டு இவர்களெல்லாம் ஆழ தகுதியற்றவர்கள் என்று சொன்ன காலம் ஒன்று உண்டு. இன்று 198 நாடுகளிலிருந்தும் அந்த அரேபியாவை நோக்கி, அந்த காபாவை நோக்கி, அந்த புனிதம் நிறைந்த மதீனாவை நோக்கி நாங்கள் செல்ல மாட்டோமா என்று ஏங்கக்கூடிய அளவிற்கு மிக பெரும் புரட்சிக்கு சொந்தக்காரராக மாற்றியவர்கள் எங்கள் பூமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்படிப்பட்ட புரட்சியாளரை, அப்படிப்பட்ட புரட்சிக்கு சொந்தக்காரரை, அப்படிப்பட்ட சமூக மாற்றத்தை ஏற்படுத்திய அந்த அற்புத முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பெயரை சொல்லக்கூடாது, பதாகையில் வைக்கக்கூடாது என்றால் எந்த வகையில் நியாயம்? நான் கேட்கிறேன் கண்ணியமானவர்களே, நாங்கள் கேட்கிறோம், ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமூகமும் என் சகோதர இனத்தை பார்த்து கேட்கிறோம், எப்படி உங்களால் சொல்ல மனது வருகிறது? அவருடைய புரட்சி அத்தோடு நின்றுவிடவில்லை. கல்வி புரட்சி செய்தவர்கள் காருண்ய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உங்களுக்கு தெரியுமா? என் இன சகோதரனே, ஒட்டுமொத்தமாக சொல்லுங்கள், உலகத்திற்கு உறக்க சொல்லுங்கள், கல்வி புரட்சிக்கு சொந்தக்காரர்கள் எங்கள் காருண்ய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். உலகம் ஒரு நேரத்தில் சில கல்விகளை படிக்கக்கூடாது, சில கல்விகளை படிக்கலாம், சில கல்விகளை இவர்கள் தான் படிக்கணும், சில கல்விகளை இவர்கள் படிக்கக்கூடாது, குறிப்பாக பெண்கள் படிக்கக்கூடாது என்று சொன்ன உலகத்தில் ஆண் பெண் இருவரும் கல்வி படிக்க வேண்டும் என்று கட்டளையிட்டு புரட்சி செய்தவர்கள் எங்கள் காருண்ய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.
தலபுல் இல்மி ஃபரீலத்துன் அலா குல்லி முஸ்லிமின் வ முஸ்லிமத்தின். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், கல்வியை தேடுவது, அறிவை தேடுவது ஒவ்வொரு முஃமினான ஆண் பெண் மீது கடமை என்று சொன்னதோடு நிறுத்தி விடாமல் அப்படி கற்க வைத்து இந்த 2225 ஹதீஸை எங்கள் தாய் அன்னை ஆயிஷாவின் மூலமாக மார்க்க சட்டமாக எடுத்து நாங்கள் பின்தொடர்ந்து கொண்டிருக்கிறோம் என்றால் அப்படிப்பட்ட கல்வி புரட்சிக்கு சொந்தக்காரர்கள் எங்கள் காருண்ய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவருடைய பெயரை சொல்லக்கூடாது என்று எப்படி அப்பா உனக்கு சொல்ல மனது வருகிறது? நான் கேட்கக்கூடிய கேள்வி யாருக்கு புரிய வேண்டும்? அவருக்கு புரியும். கண்ணியமானவர்கள், நீங்கள் இன்டர்நெட்டை திறந்து பாருங்கள், இணையதளத்தை எடுத்து பாருங்கள். செப்டம்பர் 4ஆம் தேதி நடந்த அந்த இனக்கலவரம் அநீதமான முறையில் I love Muhammad ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று வைத்தால் உங்களுக்கு ஏன் கோபம் வருகிறது? நீ விரும்பக்கூடிய யாரையும் வைக்கலாம். அப்படித்தானே ஜனநாயக நாட்டில் ஆர்டிகல் 25 உனக்கு அனுமதி தந்திருக்கிறது. ஜனநாயக முறைப்படி சட்டப்படி அமையப்பெற்ற இந்த நாட்டிலே நான் யாரை நேசிக்கணும் நேசிக்க கூடாது என்று சொல்ல எவருக்கும் உரிமை கிடையாது. I love என்ற வார்த்தை யார் யாருக்கெல்லாமோ சொல்லும் பொழுது எங்கள் உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொல்லக்கூடாது என்று சொல்லக்கூடிய தகுதி இந்த உலகத்தில் யாருக்கும் கிடையாது. அவர் செய்த புரட்சிகளை பட்டியலிட்டுக் கொண்டே போகலாம். விஞ்ஞான வளர்ச்சிக்கு வித்தியாசமான வார்த்தையின் மூலமாக அற்புதமான முறையிலே வித்திட்டவர்கள் எங்கள் வித்தக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். தெரியுமா உங்களுக்கு? விஞ்ஞானம் வளராத ஒரு காலம் இருந்தது. நீங்கள் சற்று எடுத்து பாருங்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திற்கு பின்புதான் விஞ்ஞானம் அவ்வளவு உயர்ந்து போனது. அவ்வளவு அற்புதமாக பல கண்டுபிடிப்புகள் இந்த உலகத்தில் கண்டுபிடிக்கப்பட்டது. காரணம் என்ன தெரியுமா? ஒரு நேரம் இருந்தது, நீங்கள் சூரியனை மட்டும் கடவுளாக நினைத்து வழிபடுங்கள், மற்றதை சிந்திக்க கூடாது என்று சொன்ன ஒரு காலம் இருந்தது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக அழகாக சொன்னார்கள், அத்தஃப்கீரு தஃப்கீரு ஹைரும் மினல் இபாதா. ஒற்றை வார்த்தை தான், அற்புதமான வார்த்தை. நீங்கள் சிந்திப்பது, நீங்கள் அறிவு சார்ந்த தேடல் உங்களிடையே இருப்பது, அது இபாதத்தை விட, அல்லாஹ்வை வணங்குவதை விட, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்வதை விட சிறந்தது என்று சொன்ன பூமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அதற்கு பிறகுதானே இந்த உலகம் அதிசயத்தக்க பல விஞ்ஞான வளர்ச்சியை கண்டது. அதற்கு காரணமிட்டவர்கள், அதற்கு காரண காரியமாக இருந்தவர்கள் எங்கள் காருண்ய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். பிசிக்ஸின் தந்தை, நெட்டில் அடித்து பாருங்கள், இப்னு ஹைத்தம், அதே போல் இப்னு அலி சீனா மருத்துவ உலகின் தந்தை என்று இன்டர்நெட்டில் நாங்கள் வைக்கவில்லை, நீங்கள் வைத்து பாருங்கள் எப்படி உருவானார்கள் இந்த மேதையெல்லாம். எங்கள் பூமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஒற்றை வார்த்தை தான், தஃப்கீரு கைரு மினல் இபாதா. சிந்திப்பது, ஆராய்ச்சி செய்வது, கண்டுபிடிப்பது அதை இபாதத்தை விட சிறந்தது என்று வித்திட்டார்கள். இதோ எங்களுடைய இஸ்லாமிய சொந்தம் அழகான முறையில் இந்த உலகத்துக்கு பல கண்டுபிடிப்புகளை அற்புதமாக தந்தது. இப்படிப்பட்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெயரை மொழியக்கூடாது என்று சொல்ல உங்களுக்கு எப்படி மனது வருகிறது? நான் கேட்கிறேன், நாங்கள் கேட்கிறோம், ஒட்டுமொத்த உலகமும் கேட்கிறது உங்களை பார்த்து.
I love Muhammad என்று ஏன் சொல்லக்கூடாது? இது மாத்திரமல்ல கண்ணியமானவர்களை, இன்னும் பட்டியலிடலாம், இன்னும் பட்டியலிடலாம். இன்று தமிழகம் உட்பட உலகம் முழுவதும் போராடி கொண்டிருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை என்றால் சமூக நீதி. இன, மொழி, நிற பாகுபாடால் தமிழகம் மாத்திரமல்ல, உலகில் பல்வேறு நாடுகள் போராடி கொண்டிருக்கிறது. அப்படித்தானே? நீங்கள் பார்க்கலாம், கருப்பர் என்று, வெள்ளையர் என்று, உயர்ந்தவர் என்று, தாழ்ந்தவர் என்று, பணக்காரன், ஏழை என்று ஒவ்வொரு நாட்டிலும் பிரச்சனை இருக்கத்தான் செய்கிறது. கருப்பு இனத்தவனா என் பக்கம் வராதே, அந்த இனத்தை சேர்ந்தவனா என் பக்கம் வராதே, இந்த இனத்தை சேர்ந்தவனா என் பக்கம் வராதே என்று உலகம் போராடி கொண்டிருக்கக்கூடிய, தமிழகம் போராடி கொண்டிருக்கக்கூடிய அத்துணையும் ஒரே ஒரு வார்த்தையின் மூலமாக ஒழித்து கட்டிய ஓங்கிய புரட்சிக்கு சொந்தக்காரர்கள் எங்கள் உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உங்களுக்கு தெரியுமா, ஹஜ்ஜத்துல் வதாவிலே எங்கள் பூமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அற்புதமான ஒரே ஒரு வார்த்தை தான் அழகாக சொன்னார்கள் அல்லவா? அய்யுஹன்னாஸ் அய்யுஹல் முஃமினூன், என்னுடைய அருமையான ஜனங்களே, இன்ன குல்ல ஷையின் மின் அம்ரில் ஜாஹிலியா தஹ்த கதமி. இந்த ஒரு வார்த்தை தான், நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அந்த ஹுத்பாவிலே பல்வேறு விஷயங்களை சொன்ன பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைவாக நிறைவாக இப்படி ஒரு வார்த்தையை மிக அழகாக சொன்னார்கள். இன்ன குல்ல ஷையின் மின் அம்ரில் ஜாஹிலியா தஹ்த கதமி. அம்ர ஜாஹிலியா காலத்தில் இருந்த அத்துணை அனாச்சாரங்களும் இதோ என் காலுக்கு கீழ் என்று சொன்ன ஒரே காரணத்தினால் இன்றும் எங்களிடத்திலே எந்த பாகுபாடும் இனத்தால், நிறத்தால், மொழியால், பணத்தால், உயர்வால், அந்த நாட்டால், இந்த நாட்டால் யாரும் காட்டியது கிடையாது. காட்ட மாட்டார்கள், இஸ்லாமியர்கள் காட்ட மாட்டார்கள். எங்கு பார்த்தாலும் அஸ்ஸலாமு அலைக்கும் என்ற ஒற்றை வார்த்தையோடு முசாபஹா மானக்கா செய்து அடுத்த நிமிடம் குல்லு முஃமினின் இஹ்வா என்று எங்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த அற்புதமான வழியிலே நாங்கள் சகோதரர்களாக இந்த உலகத்தில் சங்கமிக்கிறோம் என்றால் அத்துணைக்கும் காரணம் எங்கள் சர்தார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்படிப்பட்ட சமூக புரட்சியை, சமூக நீதியை உலகம் தேடிக்கொண்டிருக்கக்கூடிய, உலகம் போராடி கொண்டிருக்கக்கூடிய நவீன விஞ்ஞான உலகத்தில் கூட உங்களால் அமல்படுத்த முடியாத அந்த அற்புதமான விதையை தஹ்த கதமி, என் காலுக்கு கீழ் என்று சொன்ன ஒரே காரணத்திற்காக இன்றும் இஸ்லாமியர்கள் தங்களுடைய அழகான வழிகாட்டுதல் மூலமாக, அழகான வழியின் மூலமாக பின்பற்றி கொண்டிருக்கிறார்கள் என்றால் அப்படிப்பட்ட புரட்சிக்கு சொந்தக்காரர் அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை I love Muhammad என்று சொல்லக்கூடாது என்று சொல்ல நீங்கள் யாரோ? உங்களுடைய சிந்தனைக்கு நான் சொல்கிறேன், நீங்கள் வரலாற்றை படித்து பாருங்கள். படித்தால் அப்படி சொல்ல மாட்டீர்கள். இதையெல்லாம் தாண்டி எங்களுக்கு எங்கள் உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பிரியப்பட வேண்டும் என்று சொன்னது உன்னுடைய பாட்டனோ, உன்னுடைய முப்பாட்டனோ, உன்னுடைய மூதாதையரோ அல்ல.
அது எங்கள் இறைவன் எங்களுக்கு கற்றுக் கொடுத்தது. நாங்கள் மிக கண்ணியமாக கருதக்கூடிய, மிக உயர்வாக கருதக்கூடிய புனித நூலாம் குர்ஆனின் மூலமாக கற்றுக் கொடுக்கப்பட்டவர்கள் அப்பா I love Muhammad என்று சொல்ல வேண்டும், நடக்க வேண்டும், அப்படித்தான் வாழ வேண்டும் என்று கற்றுக் கொடுக்கப்பட்டவர். அந்நபிய்யு அவ்லா பில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம். அல்லாஹ் அருமையாக சொல்லுவான், அழகாக சொல்லுவான். நபியே நாயகமே, அந்த முஃமின்களுக்கு சொல்லுங்கள், இந்த முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு முஃமினுடைய உயிரை விடவும் மேலானவர் என்பதை நீங்கள் கட்டாயம் இருக்க வேண்டும் என்பதை அந்த உலகத்திற்கு, அந்த உத்தம தோழர்களுக்கு சொல்லிவிடுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயத்தை இறங்கி சொன்னதோடு, இன்றும் நீங்கள் கவனியுங்கள், இந்த உலகத்திலே வேறு எவருக்கும் கிடைக்காத அற்புதமான சிறப்பு என்ன தெரியுமா? நீங்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மாத்திரம்தான் ஒவ்வொரு முஸ்லீமும் ஒவ்வொரு முஃமினும் எனது உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் இங்கிருந்து சொல்லுகிறேன், இது எனக்கு கிடைத்த மேடை, ஆனால் ஒவ்வொருவரும் சொல்வார்கள், இந்த உலகத்தில் உள்ள 220 கோடி முஸ்லிம்களுடைய எண்ணமும் இப்படித்தான் பிரதிபலிக்கும். என் உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்றுதான் நாங்கள் பயிற்றுவிக்கப்பட்டிருக்கிறோமே தவிர, கற்றுக் கொடுத்தது நீயோ பாட்டனோ முப்பாட்டனோ வேறு யாரோ அல்ல. எங்கள் பூமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அல்லாஹ்வும் தான் இந்த மாதிரி நீங்கள் இருக்க வேண்டும் என்று கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். அப்படி கற்றுக்கொண்டதை எப்படியப்பா நாங்கள் விட முடியும்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகாக சொல்வார்கள் அல்லவா? புகாரி ஷரீஃபிலே 9 இடங்களிலே வருகிறது. 9 இடங்களிலே திரும்ப திரும்ப கொண்டு வருவார்கள் இமாம் புகாரி அவர்கள். லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா அகூன அஹப்ப இலை மின் வாலிதிஹி வ வலதிஹி வன்னாசி அஜ்மஈன். உங்களில் யாரும் பரிபூர்ண ஈமானுக்கு சொந்தக்காரராக ஆக முடியாது. அவர்களே நான் அவருடைய பெற்றோரை விட, அவருடைய மனைவியை விட, அவருடைய மக்களை விட, மற்ற எல்லாவற்றையும் விட நான் பிரியமாகும் வரை அவர் உண்மையான முஃமினாக முடியாது என்று எங்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை நாங்கள் ஈமான் கொண்டிருக்கிறோம். நான் என்றால் ஒட்டுமொத்த இஸ்லாமிய உலகமும் ஈமான் கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஈமானுக்கு சொந்தக்காரராக இருக்கின்ற பொழுது எப்படியப்பா எங்களை பார்த்து I love Muhammad என்று சொல்லக்கூடாது எப்படி சொல்கின்றீர்கள்? ஆச்சரியமாக இருக்கிறது. எங்களுடைய பிரியம் என்பது அது ஏதோ அதாவது அறிவால் சிந்தித்து வந்தது அல்ல. அறிவால் மாத்திரம் சிந்தித்தாலும் எங்கள் அண்ணலாரை நாங்கள் பிரியப்படுவோம், ஆன்மீகத்தால் சிந்தித்தாலும் நாங்கள் பிரியப்படுவோம். ஆனால் அதையும் தாண்டி அறிவாலும் சிந்தித்து பிரியப்படுகிறோம், ஆன்மீகத்தாலும் சிந்தித்து பிரியப்படுகிறோம். உறவால், உயரத்தால் எங்களுக்கு உயர்ந்த விஷயத்தை, எங்களுடைய உயர்ந்த நடத்தையை கற்றுத்தந்ததால் உண்மையாக நாங்கள் பிரியப்பட்டுக் கொண்டிருக்கிறோம். இந்த உலகத்தில் உயர்ந்தவர்களாக, உத்தமர்களாக, எல்லோராலும் கண்ணியமான முறையிலே பார்க்கப்படக்கூடிய பாய் என்ற ஒத்தை சொல்லோடு இந்த உலகத்தில் உலா வருகிறோமே, எப்படி? எங்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு இட்ட பிச்சை, அதை நாங்கள் ஒத்துக்கொள்கிறோம்.
ஒரு 400 தலைமுறைக்கு முன்னால் நம்மை பார்த்து சொல்கிறேன், ஒரு 400 தலைமுறை அல்லது ஒரு 300 தலைமுறை அல்லது 200 தலைமுறைக்கு முன்னால் என்னுடைய பாட்டனும் முப்பாட்டனும் குப்பனாகவும் சுப்பனாகவும் இந்த தெருவில் போகாத, அந்த தெருவிற்கு போகக்கூடாது, அந்த இடத்திற்கு போகக்கூடாது என்று சொல்லி வார்க்கப்பட்டவர்களுக்கு மத்தியிலே லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று என்னுடைய முப்பாட்டன் ஒரு 35 தலைமுறைக்கு முன்னால் அல்லது 350 தலைமுறைக்கு முன்னால் சொன்ன ஒரே காரணத்திற்காக இன்று பாய் வருகிறார் என்ற ஒற்றை சொல்லை எங்களுக்கு கண்ணியமாக பெற்று தந்தவர்கள் அந்த காருண்ய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த உயர்வை பெற்று தந்ததால் இந்த உயர்வுக்காக இன்று எத்தனை பேர்கள் போராடுகிறார்கள். தங்களுடைய பின்னால் ஏதோ ஒரு ஜாதி, ஏதோ ஒரு மதம், ஏதோ ஒரு அடையாளம் இருப்பதால் சில விஷயங்களை அவர்களால் செய்யவே முடியாது, பண்ணவே முடியாது, பார்க்கவே முடியாது, பேசவே முடியாது, நடக்கவே முடியாது என்று இன்று துடித்துக் கொண்டிருக்கக்கூடிய எத்தனையோ மக்களுக்கு மத்தியிலே எங்கள் இஸ்லாமிய சகோதரர்கள் எதை நினைத்தாலும் செய்யலாம், எதையும் பார்க்கலாம், எந்த தெருவுக்கும் போகலாம், எங்கும் இருக்கலாம், எல்லோரோடும் தோளோடு தோள் சேர்த்து தைரியமாக நடக்கக்கூடிய அந்த கண்ணியத்தை பெற்று தந்த காருண்ய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து I love Muhammad என்று சொல்லக்கூடாது என்று சொன்னால் எப்படி அப்பா நியாயம்? கொஞ்சம் வரலாற்றை நீயும் படித்து பார், உனக்கும் புரியும் எப்படிப்பட்ட அற்புதமான விஷயத்தை எங்கள் அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தை தூவி விட்டு சென்றிருக்கிறார். இந்த கண்ணியம் ஏதோ இந்தியா நாட்டில் மாத்திரமல்ல, இந்தோனேஷியாவில் மாத்திரமல்ல, உலகத்தில் உகாண்டா என்ற ஒரு பகுதி இருக்கிறது, நைஜீரியா என்ற பகுதி இருக்கிறது. அத்துணை முஸ்லிம்களும் சந்தோஷமாக மண்ணறிவோடு மனமகிழ்ச்சியோடு வாழ்க்கையை கொண்டு செல்கிறார்கள் என்றால் அத்துணைக்கும் காரணம் எங்கள் பூமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போட்ட அந்த விதை லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற விதைதான். யாரை பார்த்து நீங்கள் பிரியப்படக்கூடாது என்று சொல்கிறீர்கள்? நாங்கள் எப்படி பிரியப்பட வேண்டும் என்று கற்றுக் கொடுக்கப்பட்டவர்கள் சத்திய சஹாபாக்களின் மூலமாக. உங்களுக்கு தெரியுமா? அது உலகத்தை பார்த்து நாங்கள் கேட்கிறோம். எங்களிலே ஈமானில் கொஞ்சம் முன்னே பின்னம் இருக்கலாம். எங்களுடைய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த சுன்னத்தை பின்பற்றுவதிலே சிலர்கள் அஜாக்கிரதையாக இருக்கலாம், அசால்ட்டாக இருக்கலாம். ஏன் அவர்கள் கலிமா சொல்லியோடு மாத்திரம் அவர்கள் தொழுதிருக்க மாட்டார்கள், ஆனால் நோன்பிருக்க மாட்டார்கள், அவர்கள் ஹஜ் செய்திருக்க மாட்டார்கள், மற்ற எந்த அமலையும் செய்யாமல் இருப்பார்கள். அப்படிப்பட்ட அடிப்படை ஈமான் கொண்ட அவனிடம் சென்று கூட நீங்கள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்று சொல்லாதே என்று சொல்லிப்பார், அதனுடைய விளைவை நீ சந்திப்பாய். இது எங்களுடைய உயிரிலே கலந்தது. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்பது நாங்கள் ஏதோ மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டோம் என்பதற்காக மாத்திரமல்ல, அறிவால் சிந்தித்து மாத்திரமல்ல, ஆன்மீகத்தால் சிந்தித்து மாத்திரமல்ல, உண்மையாக உணர்ந்து உதிரத்தில் கலந்த உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நான் வார்த்தைக்காக சொல்லவில்லை, ஒவ்வொருவரும் உணர்ந்திருக்கிறோம். நம்மிலே இன்றைய உலகத்தில் ஒப்பிட்டு பார்த்தால் தெரியும் எங்கள் உத்தம நபி எவ்வளவு கண்ணியத்தோடு என்னை நடமாட வைத்திருக்கிறார்கள். யார் பார்த்தாலும் பாய் என்றால் என்ன அர்த்தம்? பாய் என்பது நம்ம இந்திய சொல், அவ்வளவுதான். சகோதரர் என்று அர்த்தம். யாரை பார்த்தாலும் பாய் வருகிறார் என்று சொல்லக்கூடிய அந்த ஒற்றை சொல்லை யார் பெற்று தந்தார்கள்? எங்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெற்று தந்திருக்கிறார்கள். நாங்கள் எப்படி பிரியப்பட வேண்டும் என்பதையும் எங்கள் சஹாபாக்கள் கற்றுத் தந்தார்கள். ஹஸரத் பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மரணப்படுக்கையில் இருக்கின்ற பொழுது எல்லோரும் அழுகிறார்கள். பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்களை சுற்றி இருக்கும் பொழுது எல்லோரும் அழுகிறார்கள். அதுக்கு யா யா ஹுஸ்னா, என்னுடைய கவலையே, எங்களுடைய கவலையே என்று எல்லோருமே அழுகிறார்கள். ஆனால் ஹஸ்ரத் பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அந்த நேரத்தில் சிரிக்கிறார்கள். ஏன் எல்லோரும் அழுகின்றீர்கள்? இல்லை, எங்களுக்கு கவலையாக இருக்கிறது. பெருமானாருடைய உத்தம தோழர், அற்புதமான பாங்குக்கு சொந்தக்காரர், அற்புதமான முறையிலே பெருமானாரை பின்பற்றிய ஒரு உத்தம தோழர் எங்களை விட்டு பிரிகிறார் என்கின்ற பொழுது எங்களுக்கு கவலையாகத்தானே இருக்கும் என்று ஒட்டுமொத்த சஹாபாக்கள் சொன்ன பொழுது எங்கள் பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னதை ஹதீஸ் கிரந்தங்களிலே வரலாற்றிலே பதிந்து வைத்திருக்கிறார்கள். என்ன சொல்லினார் தெரியுமா? எனக்கு கவலை இல்லை, ஏனென்றால் நாளை என் உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்கப் போகிறேன். எனக்கு இந்த உலகத்தை விட்டு பிரிவது மிக பெரும் மகிழ்ச்சி என்று சொல்லி வளர்க்கப்பட்ட பாரம்பரியத்திலே நாங்கள் வார்த்தெடுக்கப்பட்டுகிறோம் என்றால், அப்படிப்பட்ட பாரம்பரியத்திற்கு சொந்தக்காரர்களாக எங்களை பார்த்து I love Muhammad என்று சொல்லாதீர்கள் என்று சொல்ல உங்களுக்கு எப்படி அப்பா துணி வருகிறது? ஒன்றை மாத்திரம் எங்களுக்கு நன்றாக சொல்ல முடிகிறது. இந்த உலகத்தில் ஒன்றை மாத்திரம் நிச்சயமாக சொல்ல முடியும். முஹம்மது என்ற அந்த உத்தமமான பெயர் இன்று உலகத்திலே நீங்கள் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள், நெட்டிலே அடித்து பாருங்கள் தெரியும். அதிகமாக பிள்ளைகளுக்கு சூட்டப்படக்கூடிய பெயரிலே முதல் இடம் முஹம்மது என்ற பெயர். அது மாத்திரமல்ல, இந்த உலகத்தில் அதிகமாக உச்சரிக்கப்படக்கூடிய பெயரும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மிகைப்படுத்தி சொல்லவில்லை, நீங்கள் கொஞ்சம் யோசித்து பாருங்கள், உங்களால் கணக்கு கூட போட முடியாது. ஒரு நாளைக்கு 5 வக்து தொழுகை, ஒவ்வொரு தொழுகையிலும் 4 தடவை முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சொல்லாமல் தொழுகை பரிபூர்ணமாகாது. அப்படி என்றால் 220 கோடி மக்கள் தொழுகிறார்கள். அதிலே சிலர்கள் தொழாமல் இருந்தாலும் கூட 4 இண்டு கணக்கு போட்டால் கணக்கு கூட பத்தாது. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெயரை சொல்லாமல் இந்த உலகத்தில், இதை தாண்டி ஹஜ்ஜின் மூலமாக, உம்ராவின் மூலமாக, இன்னும் ஸலவாத்தின் மூலமாக 60 கோடி, 50 கோடி, 40 கோடி, 10 கோடி மாதம் மாதம் ஒவ்வொரு வருட வருடம் ஒவ்வொரு இடங்களிலும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பெயர் உச்சரிக்கப்படுகிறது என்றால், இதெல்லாம் எங்களுடைய உதிரத்தில் கலந்து உயிரிலே கலந்த அந்த உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உன்னதமான அன்பினால் வெளிப்படக்கூடிய I love Muhammad என்பதை தவிர நீங்கள் ஏதோ சாதாரணமாக தட்டிவிட்டு போகலாம் என்று பகல் கனவு காணாதீர்கள். உங்களுக்கு நாங்கள் பணிவாக சொல்லிக் கொள்கிறோம். இந்தியாவினுடைய ஆர்டிக்கல் 25 எங்களுக்கு அந்த உரிமையை தந்திருக்கிறது என்ற அந்த ஜனநாயக உரிமைப்படி உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறோம். I love Muhammad என்று சொல்லக்கூடாது என்று சொல்லக்கூடிய தகுதி உங்களுக்கு கிடையாது. ஆனால் ஒன்று மாத்திரம் நிச்சயம் கண்ணியமானவர்களே, எல்லோருக்கும் நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம். என்னுடைய இன சகோதரனே, நீ உலகத்தை நோக்கி சொல்லிக் கொள்கிறோம். அதாவது முஹம்மது என்ற பெயர் 1500 ஆண்டுகளுக்கு முன்பாகத்தான் சிலர்களை தூங்க விடாமல் செய்து என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் அது 1500 ஆண்டுகளை தாண்டியும் கூட இன்றும் சிலர்களை தூங்க விடாமல் செய்கிறது என்று நாங்கள் நினைத்து நினைத்து சந்தோஷப்படுகிறோம். அப்படித்தானே? அந்த பெயர் ஏன் அவர்கள் சொல்லக்கூடாது? முஹம்மது என்று சொல்லிவிட்டால் அங்கே சமூக நீதி வந்துவிடும், அங்கே சந்தோஷம் வந்துவிடும், அங்கே சகோதரத்துவம் வந்துவிடும், அங்கே எல்லா விதமான இன பாகுபாடும் ஒழிக்கப்பட்டுவிடும், எல்லா விதமான அனாச்சாரங்கள் ஒழிக்கப்பட்டுவிடும் என்ற பயம் கார்பரேட்காரனுக்கு மாத்திரமல்ல, சாதாரணமாக இருக்கக்கூடிய அவர்களுக்கு கூட பயமாக இருக்கிறது. முஹம்மது என்ற பெயரை சொல்லிவிட்டால் எங்கே இவர்கள் எல்லா விதத்திலும் சந்தோஷமாக இருந்து விடுவார்களோ. ஆனால் ஒன்று மாத்திரம், உங்களை தூங்க விடாமல் எங்கள் பூமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஒற்றை பெயர் உங்களை மாத்திரமல்ல, உலகத்தில் யாரெல்லாம் அனாச்சாரத்துக்கு சொந்தக்காரர்களோ, அட்டூழியத்துக்கு சொந்தக்காரர்களாக இருக்கிறார்களோ, அநீதத்துக்கு சொந்தக்காரர்களாக இருக்கிறார்களோ, இந்த உலகத்தினுடைய அழிவை தங்களுடைய கனவாக நினைத்துக் கொண்டிருக்கிறார்களோ, அத்துணை பேரும் தூங்க விடாமல் தான் செய்யும். ஆனால் அதை பற்றியெல்லாம் எங்களுக்கு கவலை இல்லை. நாங்கள் நிமிர்ந்து சொல்வோம், நிச்சயமாக சொல்வோம், நிதம் நிதம் சொல்வோம், I love Muhammad ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதில் எங்களுக்கு எந்த தயக்கமும் கிடையாது. இந்த மேடை கிடைத்தது என்பதற்காக சொல்லக்கூடிய வார்த்தை அல்ல, இது நாங்கள் எல்லாம் ஒட்டுமொத்தமாக இருக்கிறோம் என்று சொல்வதற்காக கூட சொல்லப்பட்ட வார்த்தை அல்ல. உலகத்தினுடைய எந்த கோடி கடை கோடி முஸ்லிம்கிட்ட கேட்டாலும் கூட சொல்லுவான், I love Muhammad ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பிரியப்படுகிறேன். ஏனென்றால் அது உயிரிலே கலந்து, உணர்விலே கலந்து, உதிரத்தில் கலந்து, நாளை எங்களுக்கு உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக கௌசரில் தண்ணீர் அருந்தி சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய அற்புதமான தாரக மந்திரம் என்பதை ஒவ்வொரு சாதாரண முஃமின் கூட உணர்ந்த மந்திரம். எனவே நாங்கள் ஒரு காலம் அந்த பெயரை சொல்வதை நிறுத்த மாட்டோம். அல்லாஹ் தஆலா அந்த உத்தமமான உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த உயர்ந்த திருநாமத்தால் நம்முடைய எல்லா விதமான சந்தோஷங்களையும் அல்லாஹ் நிறைவேற்றி தருவானாக. இருளையும் வெற்றி பெற்ற கூட்டத்தில் நம்மை சேர்த்தருள்வானாக. யாரெல்லாம் அந்த பெயரை சொல்ல பயப்படுகிறார்களோ அவர்களுக்கும் அல்லாஹ் தஆலா அந்த பெயரின் பரக்கத்தால் ஹிதாயத்தை நல்குவானாக. நாளை மறுமையிலே எங்கள் உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த அற்புதமான திருக்கரத்தால் தண்ணீர் அருந்தி சொர்க்கத்திலே கேள்வி கணக்கில்லாமல் செல்லக்கூடிய அந்த உத்தமமான கூட்டத்தில் அல்லாஹ் என்னையும் உங்களையும் உலக முஸ்லிம்கள் அத்தனை நபர்களையும் ஆக்கிடுவானாக. அதற்கு முஹம்மத் என்ற பெயரை நாங்கள் வசீலாவாக்கி இந்த நல்ல நேரத்தில் துவா செய்வோம். யா அல்லாஹ் எங்களுடைய துவாவை கபூல் செய்வாயாக. அதன் மூலம் ஒட்டுமொத்த உலகத்தில் வாழக்கூடிய அத்துணை இஸ்லாமியர்களும் நிம்மதியோடும் சந்தோஷமாகவும் மனநிறைவோடும் இந்த உலகத்தில் மாத்திரமல்ல நாளை மறுமையும் எங்களுக்கு சந்தோஷமாக இருக்க கிருபை செய்வாயாக. இந்த நல்ல துவாவோடு உங்கள் எல்லோருடைய துவாயும் ஆதரவை நிறைவு செய்கிறேன். வாஹதான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.